Welcome back to Pavun Vlogs. நான் பவன்குமார். இந்த வீடியோவில் வந்து ஒரு விவசாயி வந்து பிஎம் கிசான் சம்மன் நிதி அந்த ரூபாய் 2000 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு ஆனால் அந்த பணம் வரல, என் பேரில் சிட்டாருன்னு வந்திருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனை எப்படி வந்து தீர்வு காணலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிஎம் கிசான் சம்மன் நிதி விவசாயிகளுக்கு போகிற ரூபாய் 2000 பார்த்தீங்கன்னா, அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் 2000, வருஷத்துக்கு 6000 போடுறாங்க. அந்த அமௌண்ட் வந்து வரலன்னு சொல்லிட்டு யாருன்னா உங்ககிட்ட வந்தாங்கன்னா, செக் பண்ண வந்தாங்கன்னா, இல்லை நீங்களே கூட ஆன்லைன் செக் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து அவங்க பேரில் சிட்டா இருக்கான்னு பார்த்துங்க. சிட்டா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 25 சென்ட்டுக்கு மேலேயாவது இருக்கணும். அப்போ தான் அவங்க எலிஜிபிளில் வருவாங்க. அதாவது 25 சென்ட்டுக்கு மேலே இருக்கணும், அவங்க வந்து விவசாயம் பண்ணுற நிலமாக இருக்கணும், அப்போ தான் எலிஜிபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு விவசாயி என்கிட்ட வந்திருக்காங்க. அவங்க பேரில் வந்து சிட்டா வந்து இருக்குது, கிட்டத்தட்ட 1.5 ஏக்கர் மேலே வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சிட்டா வந்து அவங்க வாங்கிய நிலமாக இருக்கக்கூடாது, அவங்களுடைய பாரம்பரிய நிலமாக இருக்கணும். அவங்க கணவர் பெயர்லையோ இல்லை வந்து அப்பா பேர்லையோ அம்மா பேர்லையோ அது போல் இருந்து 2019 ரெண்டாவது மாதத்துக்கு அப்புறம் அவங்க ரிஜிஸ்டர் இவங்க பேரில் பண்ணியிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள் ஆவாங்க. ஒரு வேளை 2019 பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் இவங்க போய் தனியாக ஒரு சம்மந்தம் இல்லாத தேர்ட் பார்ட்டியோட அமௌண்ட் கொடுத்து நிலம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி தான் அவங்க எலிஜிபிளில் வரமாட்டாங்க. அதையும் செக் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து சிட்டாவை செக் பண்ணணும், அதுக்கப்புறம் சிட்டாவில் இருக்க அந்த டேட் செக் பண்ணிங்க. இப்போ நம்மகிட்ட வந்து விவசாயி வந்திருக்காங்க. நான் வந்து பிஎம் கிசான் சம்மன் நிதி வெப்சைட்டில் போயிட்டு இங்கே இருக்குது பாருங்கள், status of self register farmer or CSC farmer இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வந்து விவசாயி வந்து பிஎம் கிசான் சம்மன் நிதி அப்படி ப்ராப்ளம்னு வந்தாவே நீங்கள் இதில் போயிட்டு செக் பண்ணிங்க. இதில் நீங்கள் போயிட்டு செக் பண்ணோன்னே பார்த்தா உங்களுக்கு வந்து அவங்க எப்போ பதிவு பண்ணியிருக்காங்க, என்ன ப்ராப்ளம் செக் பண்ணிக்கலாம். ஓகே ஆச்சா, இல்லை பெண்டிங்கில் இருக்கா, இல்லை ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்க, எல்லா ரீசனுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் ஆதார் நம்பர் கரெக்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் கேப்சா கோடு கரெக்டாக போட்டுக்கிறேன். கேப்சா கோடு கரெக்டாக போட்டுட்டு சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபார்மர் நேமு, அதுக்கப்புறம் ஃபாதர் ஹஸ்பண்ட் நேமு, அவங்களோட ஆதார் நம்பர் 4 நம்பர், அதுக்கப்புறம் mobile number 4 நம்பர், அவங்க எந்த டிஸ்ட்ரிக்கு எந்த ஸ்டேட்டு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் எப்போ பதிவு பண்ணாங்க அந்த டேட் எல்லாமே வந்துடும். இங்கே இருக்க பாருங்கள் ரீசன் ஃபார் ரிஜெக்ஷன், அதையும் கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த ரீசன் ஃபார் ரிஜெக்ஷனில் ஃபுல்லாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அப்ளை பண்ணுறப்ப ஒன்ஸ் ஃபஸ்ட் டைம் அப்ரூவ் ஆகியிருந்தால் அப்ரூவ்னு காட்டும், எதுவுமே காட்டாது. இல்லை ரிஜெக்ட் பண்ணதா அப்போ ஃபஸ்ட் டைம் ரிஜெக்ட் பண்ணால் மட்டும் தான் ரிஜெக்ட்னு காட்டும். ஒரு வேளை ஒரு தவணை 5 தவணை 4 தவணை வாங்கிட்டு இல்லை ஸ்டாப் ஆகியிருந்தால் அது இங்கே காட்டாது. நம்ம அது வந்து ஸ்டேட்டஸில் போயிட்டு தான் வந்து ஸ்டேட்டஸ் எடுத்துக்கணும். இதை ஃபஸ்ட் செக் பண்ணியாச்சு. ஆல்ரெடி அவங்க 2022 பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஸ்டமர் வந்து ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். ஸ்டேட்டஸ் பார்த்தா மட்டும்தான் என்ன பிரச்சனை எக்ஸாக்டாக தெரியும். அதுக்கு நான் வந்து நோ your ஸ்டேட்டஸ்னு கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா என்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கேட்கும். டிஎன் போட்டு நம்பர் ஸ்டார்ட் ஆகும். இது நமக்கு தெரிஞ்சால் இதை போடலாம், தெரியலாம் இங்கே இருக்குது பாருங்கள் மேலே நோ your registration number, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா ஏற்கனவே mobile number வந்து இந்த PM Kisan Samman Nidhi வெப்சைட்டில் பதிவு பண்ணி mobile number வச்சுருந்தாங்கன்னா டேரெக்டாக mobile number போட்டு ஓடிபி நம்பர் போட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுத்து எடுத்துங்க. உங்களுக்கு ஒரு வேளை அது mobile number இல்லைனா நீங்கள் இதே வெப்சைட்டில் போட்டு mobile number சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் 12 இலக்க ஆதார் நம்பர் போட்டு இந்த கேப்சா போட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுத்து அந்த டிஎன் வர நம்பர் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமருக்கு நம்ம என்ன ஸ்டேட்டஸ் பார்க்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து Know Your Registration Number கொடுத்துட்டு நான் mobile number கொடுத்து ஃபஸ்ட்டு mobile number கொடுத்து போட்டு பார்க்குறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு mobile number எல்லாமே மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. ஸோ அதை போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க் ஆகலன்னா ஆதாரை போட்டு ஓடிபி போட்டு நம்ம அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து பார்க்கலாம். நான் அதுக்கு விவசாயியோட mobile number போட்டுக்கிறேன். mobile number போட்டுட்டு வழக்கம் போல் கேப்சா கோடு போட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், you have not completed eKYC, please complete the eKYC ப்ராசஸ்ன்னு கேட்குது. இந்த விவசாயி பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க, ஆனால் அது ஓகே ஆயிருக்குது. இப்போ என்ன ஸ்டேட்டஸ் எடுக்க முடியல. காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க இகேஒய்சி பண்ணாமல் இருக்காங்கன்னு இங்கே நமக்கு நெட்டில் காட்டுது. ஆனால் அந்த விவசாயி வந்து ஏற்கனவே இகேஒய்சி பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் சில விவசாயிக்கு வந்து ஏற்கனவே இகேஒய்சி பண்ணி இன்எலிஜிபிளாக இடையில ஆயிருந்தால் அவங்களுக்கு திரும்ப வந்து இகேஒய்சி பண்ண சொல்லுது. இது போல் நான் சில விவசாயிக்கு பண்ணியிருக்கிறேன். அதுக்கு நம்ம வந்து இங்கே இருக்குது பாருங்கள், டேரெக்டாக இங்கே கொடுத்து கூட இகேஒய்சி பண்ணலாம். இகேஒய்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று வந்து இங்கே இருக்குது பாருங்கள், இகேஒய்சின்னு இதில் கொடுத்தீங்கன்னா விவசாயியுடைய ஆதார் நம்பர் கேட்கும். இது வந்து செல்ஃபாக நம்மளே பண்ணிக்கலாம், எந்த சிஎஸ்சிலும் போயிட்டு பண்ண தேவையில்லை. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பல வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் இன்னுமே வந்து ஏகப்பட்ட விவசாயிங்க இகேஒய்சி பண்ணாமல் தான் இருக்காங்க. இப்போ வந்திருக்க விவசாயி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க இகேஒய்சி பண்ணிட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு இகேஒய்சி பண்ணல தான் காட்டுது. நம்ம ஒரு செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். ஆதார் நம்பர் கரெக்டாக போட்டு சர்ச் கொடுக்குறேன். ஏற்கனவே அவங்க இகேஒய்சி பண்ணியிருந்தால் ஆல்ரெடி டன்னுன்னு வந்துடும். இப்போ அவங்க பண்ணாதால ஆதார் ரிஜிஸ்டர் mobile number கேட்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க mobile number போடலாம். mobile number போட்டுட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிவு பண்ண அந்த மொபைல் நம்பருக்கு 4 இலக்க ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பர் போட்டு சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா திரும்பவும் கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கெட் ஆதார் ஓடிபின்னு கேட்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறப்ப எந்த mobile number வேணால் போட்டுக்கலாம். செகண்ட் டைம் இந்த ஆதார் ஓடிபி போடுறப்ப மட்டும் நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டுக்கு mobile number கொடுத்துருந்தா மட்டும்தான் அந்த ஓடிபி வரும். இப்போ நான் அதுக்கு கெட் ஆதார் ஓடிபி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஆதார் ரிஜிஸ்டர் மொபைல் ஓடிபின்னு இருக்கும். அடுத்து வர ஓடிபி பார்த்தீங்கன்னா 6 இலக்க ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை நீங்கள் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு ஒன்ஸ் சப்மிட் கொடுத்தாவே போதும், டன்னுன்னு வந்துடும். நீங்கள் இகேஒய்சி பண்ணிட்டீங்க. ஸோ அது திரும்ப பண்ண தேவையில்ல. இந்த இகேஒய்சி ப்ராசஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இந்த இகேஒய்சி ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எனக்கு பணம் வந்துருமானா வராது. ஃபஸ்ட்டு இகேஒய்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லேண்ட் சீடிங், அதாவது பயிர் வைக்கிறீங்களான்னு பார்க்கணும், அந்த பிரச்சனையை பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார் லிங்க் ஆகிருக்கான்னு பார்க்கணும். இது போல் 4 ப்ராசஸ் இருக்குது. இப்போ நான் பேக் கொடுத்துக்கிறேன். நம்ம வந்து அடுத்து இன்னொரு மெத்தட் பார்க்கலாம்.
இது வந்து நம்ம யார்கிட்டையும் போகாமல் மொபைலோட நம்ம eKYC செல்ஃபாக பண்ணிக்கலாம். அடுத்து சிஎஸ்சிலேருந்து eKYC பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த eKYCன்னு கிளிக் பண்ணால் நீங்கள் செல்ஃப்லேயே மொபைல்லையோ இல்லை டேப்லையோ இல்லை வந்து பிசியில் நீங்களே பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு பண்ணுற மெத்தடு சிஎஸ்சியில் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் செல்ஃபாக பண்ணால் ஃபிங்கர் பிரிண்ட் தேவையில்லை. உங்களுடைய ஆதார் கார்டுக்கு நீங்கள் mobile number லிங்க் பண்ணியிருந்தால் போதும். அதுக்கு OTP 2 time போட்டால் நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணி சிஎஸ்சியில் போயிட்டு சிஎஸ்சி லாகின் பண்ணி அதில் eKYC பண்ணுற மெத்தடு. சிஎஸ்சி லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிட்டு இங்கே இருக்குது பாருங்கள், பயோமெட்ரிக் ஆதார் அத்தன்டிகேஷன், இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து விவசாயியுடைய ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பர் போட்டுட்டு கேப்சா கோடு போட்டுட்டு சர்ச் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த சிஎஸ்சியில் வந்து சம் அமௌண்ட் பேமெண்ட் பண்ண சொல்லும். அதுக்குண்டான அந்த பாஸ்வேர்டு சிஎஸ்சி லாகின் பாஸ்வேர்டு போட சொல்லும். அதை போட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாம். அந்த பாஸ்வேர்டு போட்டு அப்புறம் வேலட் பின் நம்பர் போட்டு சம் பேமெண்ட் வந்து நான் பே பண்ணிக்கிறேன். பே பண்ணி முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் அந்த விவசாயியோட mobile number கேட்கும். mobile number கரெக்டாக நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். mobile number என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கெட் மொபைல் OTP கொடுக்குறேன். அடுத்து நீங்கள் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு 4 இலக்க OTP number வரும். அந்த OTP நம்பரை என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே இருக்க பாருங்கள் கான்சன்ட் கிவன், அதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்குறேன். OTP number போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பயோமெட்ரிக் வந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிங்க. செல்ஃபில் பண்ணுற மாதிரி தான் பயோமெட்ரிக் கேட்காது. நீங்கள் வந்து சிஎஸ்சியில் பண்ணுற மாதிரி தான் பயோமெட்ரிக் கேட்கும். அதை கனெக்ட் பண்ணி வச்சிங்க, அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சிங்க. அதுக்கப்புறம் கேப்சர் பார் eKYC கொடுங்க. நீங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா பயோமெட்ரிக் உங்களுக்கு வந்து அந்த பயோமெட்ரிக் உங்களுக்கு எரியும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் கேப்சர் பார் eKYC கொடுக்குறேன். ஆனால் வந்து கேப்சர் ஆகலை. அடுத்து கேப்சர் பார் eKYC Mantra கொடுக்குறேன். இப்போ தான் ஆர்டி சர்வீஸ் டிஸ்கவரி சக்ஸஸ்ஃபுல்னு கேட்குது. ஓகே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் நமக்கு இங்கே ஃபுட் your ஃபிங்கர்னு கேட்கும். அப்போ நம்ம அந்த விவசாயியுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வாங்கிக்கினா கேப்சர் சக்ஸஸ் வரும். சக்ஸஸ் வரும். ஓகே கொடுத்துங்க, எடுத்துங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சப்மிட் கொடுத்துங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா eKYC ton சக்ஸஸ்ஃபுல்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பண்ணுறப்ப ரிசிப்ட் வரும். ஆனால் இப்போ ரிசிப்ட் வரல. இப்போ இருக்குது பாருங்கள், இதே ஒரு ரிசிப்ட்டை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க. வந்து இந்த விவசாயிக்கு சிஎஸ்சியில் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு தம்பு வச்சு eKYC பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப வெப்சைட்டில் போயிட்டு அந்த eKYC பண்ண உடனே வந்து ஸ்டேட்மெண்ட் எடுக்க முடியுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி எடுக்க முடியலன்னா ஒரு 48 ஹவர்ஸ் கழிச்சு தான் அந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம வந்து எடுக்க முடியும். திரும்பவும் நான் PM Kisan வெப்சைட்டில் போயிட்டு அந்த நோ your ஸ்டேட்டஸில் போயிட்டு விவசாயியோட mobile number ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு mobile number வந்து கரெக்டாக என்டர் பண்ணி முடிச்சுட்டு கேப்சா கோடு போட்டுட்டு கெட் மொபைல் OTP கொடுக்குறேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து eKYC பண்ணல, ஃபஸ்ட்டு பண்ணுங்க தான் சொல்லுது. ஸோ வந்து இதனுடைய தொடர்ச்சி வந்து 2 டேஸ் கழித்து பார்க்கலாம். அப்போ தான் நம்ம வந்து இந்த விவசாயிக்கு எத்தனை நாள் eKYC பண்ணியிருக்கோம், எத்தனை நாள் ஓகே செக் பண்ண முடியும். இனி ஒரு வீடியோவில் வந்து இந்த PM Kisan சம்மந்தப்பட்ட அத்தனை வீடியோவும் தெளிவாக வந்து ஏற்கனவே போட்ட மாதிரி கண்டிப்பாக போடும். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு வாட்ச் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.